மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் டாட் காம் நிறுவனத்தின் சார்பில் முன்னேறு தமிழா நிகழ்ச்சி. மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் டாட் காம் நிறுவனத்தின் பதினேழாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு முன்னேறு தமிழா பாடல் வெளியீட்டு விழா, சாருகேசி திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா மற்றும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் டாட் காம் நிறுவனத்தின் தலைவர் ஜெயச்சந்திரன் அவர்களின் பிறந்தநாள் விழா என முப்பெரும் விழாவாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் இந்தியன் ஃபேமிலி கிளப் மற்றும் சாரிட்டபிள் ட்ரஸ்டுடன் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முன்னேறு தமிழா சாதனையாளர் விருதுகள் வழங்கும் விழா சென்னை மதுரவாயலில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் டாட் காம் நிறுவன தலைவர் ஜெயச்சந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த முப்பெரும் விழாவில் விஐடி பல்கலைக்கழகத்தின் வேந்தர் விஸ்வநாதன், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி, திரைப்பட இயக்குனரும் தயாரிப்பாளருமான நடிகர் பார்த்திபன், திரைப்பட இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, ஃபேரா அமைப்பின் தேசிய தலைவர் ஹென்றி மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர் புலவர் ராமலிங்கம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய சாதனையாளர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முன்னேறு தமிழா விருதுகளை வழங்கி கௌரவித்தனர். இதில் திரைப்பட கலைஞர்கள், மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் டாட் காம் நிறுவனத்தின் முக்கிய நிர்வாகிகள், பல்வேறு அரசியல் மற்றும் சமூக செயல்பாட்டாளர்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் திரைப்பட இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா இசையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் டாட் காம் நிறுவனத்தின் நிறுவன தலைவர் ஜெயச்சந்திரன் எழுதிய முன்னேறு தமிழா எனும் பாடல் வெளியிடப்பட்டது. முன்னதாக மெட்ராஸ் சினி புரொடக்ஷன் தயாரிப்பில் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் நடிகர் ஒய் ஜி மகேந்திரன் நடிக்கும் சாருகேசி திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் திரைப்படத்தின் இசையமைப்பாளர் தேவா, தயாரிப்பாளர் அருண் உட்பட சாருகேசி படத்தில் பணியாற்றிய நடிகர், நடிகைகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சாருகேசி திரைப்படம் குறித்தான சுவாரஸ்யமான கருத்துக்களை எடுத்துரைத்தனர்.
வந்து இதுக்கப்புறம் நாங்கள் சேர்ந்து ரொம்ப ஒர்க் பண்ண போகிறோம். Thank you Jayachandran sir, thank you. அவங்க துணைவியாருக்கும் வாழ்த்துக்கள். அந்த அவங்களோட மகன் வந்து இன்னைக்கு அவார்டு வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கும். ஸோ அப்பா வந்து ரொம்ப ரொம்ப ஒரே மேடையில் நானும் அப்பா வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஜெயச்சந்திரன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir. அவர் டீமுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் பலத்த கரகோஷம் கொடுக்குற இந்த பாடலை வந்து டைரக்ட் பண்ண ரா பிரசாத் அவருக்கு வந்து பலத்த கரகோஷம். அவர் முதல் பாடல் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அது கடவுள் வந்து மிகப்பெரிய டைரக்டர் வரணும் வேண்டிக்கிறோம் ப்ரோ. ஐயாஸ் பிரதருக்கு எல்லாருக்கும் நன்றி. ஸ்ரீதரன், thank you sir, thank you sir.
எந்த ஒன்றும் தொடங்குவதில் வெற்றி இல்லை, அதில் தொடர்வதில் தான் வெற்றி இருக்கிறது. இதை தமிழ்நாடு அனைத்து இடங்களுக்கும் இதை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா தமிழகத்தில் அத்தனை மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜில் போய் ஆறு வருஷம் பூரா பேசிக்கிட்டு இருக்கேன். அங்கங்கெல்லாம் இதை கொண்டு போகணும், ஒரு விதையை அங்கெங்கெல்லாம் தூவணும். இன்னொன்னு, ஜெயச்சந்திரனுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த முன்னேறு தமிழா என்ற பாடலை ஒவ்வொரு கல்லூரி ஆண்டு விழாவிலும் ஒலிபரப்பி அத்தனை இளைஞர்களும் கேட்குமாறு செய்தால் அவனுக்குள் ஒரு வேகம் பிறக்கும், அதனால் அவனுடைய வாழ்க்கையிலே விவேகம் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். அதனால் இதை பல இடங்களுக்கு கொண்டு போகணும். அதை கொண்டு போவதற்கான ஆலோசனைகளை திட்டமிட்டு பல வல்லுநர்கள் உங்களை சார்ந்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் வைத்து பல இடங்களுக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்கள் அனைவர் சார்பாகவும் அவரை அன்போடு கேட்டுக்கொண்டு, நேரம் இல்லை, பல கருத்துக்கள் சொல்றதுக்கு இப்போ வாய்ப்பு இல்லை. அதனால் நேரத்தின் அருமை கருதி அவர்களை உங்கள் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் விருது பெற்றவர்கள் சார்பாகவும் அவர்களை நன்றியோடு பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லோ இன்கம் குரூப் என்று சொல்லுகின்ற மிக குறைந்த வருவாயிலே தான் இருக்கிறார்கள் என்று கணக்கீடு சொல்லுகிறது. ஆக ஒரு இருபது லட்சம் பேர் தான் இந்தியாவிலே வசதியான குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆக இந்த நிலை நீடித்தால் இது நம்ம நாட்டுக்கு நல்லதல்ல, வளர்ச்சிக்கு நல்லதல்ல. இதை மாற்ற வேண்டுமானால் அரசு கொள்கைகளும் மாற வேண்டும். அதே நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக பணத்தை கல்விக்கும் செலவழிக்க வேண்டும். அதையெல்லாம் வற்புறுத்துகின்ற ஒன்றாகத்தான் இந்த முன்னேறு தமிழாவை நான் பார்க்கிறேன். தமிழகம் முன்னேறி கொண்டிருக்கிறது. நம்முடைய முதல்வர் அவர்கள் நாம் ஒன் ட்ரில்லியன் பொருளாதாரமாக வளர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட மூன்று மடங்கு நாம் வளர வேண்டும். அது செய்ய வேண்டுமானால் எல்லோரும் அதற்காக உழைக்க வேண்டும். மக்களும் உழைக்க வேண்டும், அரசாங்க அதிகாரிகள் உழைக்க வேண்டும், அரசியல் கட்சிகள் அந்த பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும். எல்லாம் செய்து கல்வியும் கொடுத்தால் நிச்சயமாக நம்மால் வளர முடியும். அப்படிப்பட்ட தமிழகத்தை நோக்கித்தான் இந்த கல்வி, இந்த பாடல் நம்மை அழைத்துச் செல்கிறது என்று நினைக்கின்றேன். அவருடைய பிறந்த நாள் விழாவிலே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிங்கம், புலி எல்லாமே எழுத படிக்க கத்துக்கிற வரைக்கும் வேட்டைக்காரனுடைய பெருமை தான் இங்க பேசப்படும். சிங்கம் புலி எல்லாம் எழுத படிக்க கத்துக்கிற வரைக்கும் வேட்டைக்காரனுடைய பெருமைகள் மட்டும்தான் இங்க வந்து பேசப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதல்ல நம்ம தமிழ் கத்துக்கணும், பேச கத்துக்கணும், எழுத கத்துக்கணும். இந்த சமுதாயத்துல எழுத படிக்க தெரியாதவங்களே இல்லைங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் சமுதாயம். அதோட கல்வினால மட்டும்தான், ஐயா பேசும்போது சொன்னாரு, அஹ் விஸ்வநாதன் ஐயா பேசும்போது சொன்னாரு, இந்த கல்வியினாலதான் இந்த சமுதாயம் மேம்படும், இந்தியா பேசப்படும்னா டெஃபினட்டா அதுக்கு வந்து இந்த நம்மளுடைய கல்வி தான் ஒரு காரணமா இருக்கணும்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு உங்களோட கலந்து பேசுறது ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஆக்சுவலா ஜெயச்சந்திரன் அவர்கள் பேசும்போது சொன்னாரு, இந்த சார்கேசி ஃபங்க்ஷன் வந்து அஞ்சரை மணிக்கு முடியணும், ஆனா அது ஆறே காலுக்கு முடிஞ்சது, கொஞ்சம் முன்ன பின்ன முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி நம்ம ஒரு சொற்றொடர் வச்சிருக்கோம், முன்ன பின்ன. ஆக்சுவலா அது பின்னதான் முடிஞ்சிருக்கு. அது என்ன முன்ன பின்ன? நான் கையை காலா நினைப்பேன், ஏன் அப்படி நினைக்கிறீங்க? நான் இல்லைன்னா என்னையா வந்து நிற்பேன், ஏன் இப்படி என்னையா வந்து நிற்கிறேன்? இல்லைன்னா என்னையா வந்து நிற்க வேண்டியதானே? இல்லைங்க, அது கொஞ்சம் பின்னதான் முடிஞ்சிட்டுன்னு சொல்லாம கொஞ்சம் முன்ன பின்ன முடிஞ்சு போச்சு. இப்படி நம்ம சமாளிச்சே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால நானும் இந்த நிகழ்ச்சியை ரொம்ப, எனக்கு ரொம்ப ஆசை உங்களோட எல்லாரும் கலந்துரையாடணும்னு ஆசை எனக்கு. பட் இருந்தா கூட நேரம் கருதி இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிட்டதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னையில் சொல்லத்தக்க அளவில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் கடந்த பதினேழு வருடங்களாக திறன்பட செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த தருணத்தில் என்னுடைய டீம்மேட்ஸ் இளம் சிங்கங்கள் சேல்ஸ் டீம் அவர்களுக்கும், எங்கள் ப்ராஜெக்ட் எங்கெல்லாம் நாங்கள் துவங்கினோமோ அங்கெல்லாம் எங்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வீட்டு மனைகளை எங்கள் நிறுவனத்தில் பெற்ற வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். சாதனைகள் என்பது உருவாகுவதில்லை, உருவாக்கப்படுகிறது. கடின உழைப்பு, செயல் திட்டங்கள் என பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்தால் மட்டுமே வெற்றி என்ற ஒரு விஷயங்களை அடைய முடியும். அந்த வகையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் என்ற நிறுவனத்தின் துணை நிறுவனமாக மெட்ராஸ் சினி புரொடக்ஷன்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை உங்கள் ஆசீர்வாதத்தோடு துவங்கப்படுகிறது. இந்த நிறுவனம் துவங்கப்படும் போது ஒரு சமுதாய கண்ணோட்டம் எனக்கு தென்பட்டு அந்த சமுதாய கண்ணோட்டத்தை செயல்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு Indian Families Club and Charitable Trust அப்படின்ற ஒரு நிறுவனமும் துவங்கி சிறு வயதிலிருந்து கல்வி மற்றும் பல்வேறு பொருளாதாரம், ஆரோக்கியம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணதுனால தமிழக இளைஞர்கள் கல்வி, பொருளாதாரம், ஆரோக்கியத்துல தி பெஸ்டா வரணும், வெற்றியாளர்களா வரணும், சாதனையாளர்களா வரணும் அப்படின்ற நோக்கத்தோட முன்னேறு தமிழா என்ற கான்செப்டை உங்களோட அனைவரின் ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கு நாங்கள் துவங்குகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.